அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை தீபம் அன்று விரதம் இருக்கும் முறைகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமானை ஜோதி வடிவமாக வழிபடும் உன்னதமான திருநாள்தான் சுபமான திருக்கார்த்திகை தீப நன்னாளாகும். இந்த தினத்தில் பரம்பொருள் சிவபெருமானையும் பரம்பொருள் கந்தபெருமானையும் வேண்டி விரதம் இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் பெறும் என்பது ஐதீகமாகும். பொதுவாகவே கார்த்திகை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபடுவதனால் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்கிறது இந்து சாஸ்திரங்கள். கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு முக்கியமாக டிசம்பர் மூன்றாம் தேதியான புதன்கிழமையான இன்று இருக்கிறது. இந்த தினத்தில் சிவபெருமானுக்கும் பரம்பொருள் கந்தபெருமானுக்கும் விரதம் இருந்து வழிபாடு என்பது சிறப்பம்சம். கார்த்திகை மாதம் பரம்பொருள் சிவபெருமானுக்குரியது என்றாலும் அவர் ஜோதி வடிவமாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி தந்த திருநாளான கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வேண்டி விரதம் இருப்பது சிறப்புக்குரியதாகும். கார்த்திகை மாதமும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட நட்சத்திரமாகும். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது முருகனின் அருள் பார்வை நமக்கு கிடைக்கச் செய்யும். கார்த்திகை தினத்தன்று சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து, அது என்ன பிரம்ம முகூர்த்த நேரம் என்றால் அதிகாலை மாலை நான்கு மணியிலிருந்து சூரிய உதயத்திற்கு முன்பான ஆறு மணி உள்ள காலமே பிரம்ம முகூர்த்த நேரமாகும். வீட்டை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து பரம்பொருள் பரமேஸ்வரனையும் பரம்பொருள் கந்தபெருமானையும் வழிபட வேண்டும். அன்று முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு முழு உபவாசமும் இருப்பது சிறப்பம்சம். அப்படி இருக்க முடியாதவர்கள் இளநீர், பழச்சாறு, பழங்கள், பால் ஆகியவற்றை சாப்பிட்டு கொண்டு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது நியதி. கார்த்திகை அதாவது கிருத்திகை அன்று மௌன விரதம் கடைபிடிப்பது மிக மிக விசேஷமான பலனை தர வல்லது. மாலையில் திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரரையும் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தையும் முக்கியமாக தொலைக்காட்சியிலோ அல்லது முடிந்தால் நேரில் சென்றோ தரிசனம் செய்த பிறகு நீங்கள் வாங்கி வந்த அந்த விளக்குகளை வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். முக்கியமாக சுப திரு கார்த்திகை அன்று ஏற்ற வேண்டிய இருபத்தேழு விளக்குகள் உடன் முருகப்பெருமானுக்கு எட்டும் சட்கோண தீபம் ஏற்ற ஆறு நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். முதல் வீட்டு வாசல் தீபம் ஏற்றிய பிறகுதான் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதிலிருந்து மற்ற அனைத்து விளக்குகளையும் ஏற்றுவது சிறப்பம்சமாகும்.
விளக்கினை ஏற்றிய வெளியே அறிமேன். முக்கியமாக இந்த பாடலை சொல்லி பாட வேண்டும். முக்கியமாக அனைவரும் இந்த நன்னாளில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது சிறப்பம்சத்திற்குரியதாகவே இன்றளவும் போற்றப்படுவது என்பது வியப்புக்குரியதாகவே இருக்கிறது. குறிப்பாக கார்த்திகை அதாவது கார்த்திகை விளக்கு திருவிழா தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் வழிபாடுகளில் ஒன்று. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடப்படுகிறது கார்த்திகை தீப வழிபாடு. கார்த்திகை தீப வழிபாட்டிற்கு அகல் விளக்குகளே அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் வீடுகளில் வாசல்களில் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். கார்த்திகை தீபத்தின் முதல் நாள் ஏற்றப்படும் தீபம் பரணி தீபமாகும். இது முருகனுக்குரிய வழிபாடு. மறுநாள் திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காக ஏற்றப்படுகிறது. இது கார்த்திகை மாத வளர்பிறை திரு கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்படும். அன்று விரதம் இருந்து மாவிளக்கேற்றி வழிபடுவதே முறையான வழிபாடு முறையாகும். மாலை மாவிளக்கேற்றி அந்த விளக்கிற்கு பூஜை செய்து அதன் பிறகே உணவு உண்ண வேண்டும். காட்சி என்று பகலில் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். காட்சி என்று மாலையில் வீட்டிற்கும் எல்லா விளக்குகளையும் ஏற்ற வேண்டும். வாசல் சிறு விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீப சுடர்கள் எங்கு பிரதேசமாக காணும்போது மகிழ்ச்சி பெறுவதுடன் பக்தியும் சுரக்கும். கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலையில் உச்சியில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்படுகிறது. மிக பெரிய கொப்பரையில் இருபத்தி நான்கு முழு துணியை திரியாக வைத்து கற்பூரத்தூள் சேர்த்து சுடரப்படும். கொப்பரையில் நெய் வார்த்து இந்த சுடர் எரிக்கப்படுகிறது. இந்த பெருஞ்சுடர் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு எரியும். அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை இந்த சுடர் ஒளி தெளிவாக தெரிக்கின்றன. அண்ணாமலையார் தீபம் என்பது திருவிளக்கின் விஸ்வரூபமாகும். பெரும் தீபங்களை ஏற்றுவதால் புயல் தோன்றுவது தடுக்கப்படும் என்று தோன்றிய புயலின் வேகம் தணிக்கப்படும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. திருவிளக்கு தீபச்சுடரில் மூன்று தேவியர்களும் ஒருங்கே பிரசன்னமாகி அருள்பாலிக்கின்றனர். சுடர்லட்சுமியாகும், ஒளி சுடர் சரஸ்வதியாகும், வெப்பம் பார்வதியாகவும் கருதப்படுகிறது. ஆகையால் இந்த நாட்களில் விரதம் இருந்து மூன்று தேவியரும் இந்த நார்த்தை தீப நாட்களில் வழிபடுவது சிறப்பம்சம். ஆன்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் இடையேயுள்ள உறவை திருவிளக்கு உணர்த்துகின்றன. விளக்கில் சுடர் எரிவது நமக்கு நன்றாக தெரியும். புற்று அதாவது புறத்தோற்றமாகும். ஆனால் அந்த சுடர் எண்ணெயை மெல்ல மெல்ல கிரகித்து எரிகின்றது என்பது நாம் உணர வேண்டிய அகத்தோற்றமாகும். வாழ்க்கையில் தெளிவான புறத்தோற்றையும் அதற்கு அடிப்படையான நுட்பமான அகத்தோற்றத்தையும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை தீப வழிபாடு நமக்கு எடுத்துக்காட்டாக கூறுகிறது. இந்த நன்னாளில் விரதமிருந்து வீட்டில் வழிபடுவது என்பது அனைத்து விதமான நற்பலன்களை நமக்கு வழங்க வல்லது. திருவிளக்கால் அறியத்தக்க மறைய பொருட்கள் பல இருக்கின்றன என்பதை தெரிந்து செயல்பட்டால் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பெருகும்.
கிருத யுகத்தில் ஒரு கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் முக்கண்ணன் தன் முருவயலாலே முப்புறங்களை எரித்து திரிபுரகாதனம் நடத்தினார். திரிபுரகாதனத்தின் போது சிவனின் சிரிப்பொளி உலகெங்கும் பரவி ஜோதியாக பிரகாசித்து உலகையே ஒளி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. தீய சக்திகளும் அக்னி பிளம்பாகவும் உலகிற்கு வெளிச்சமாகவும் விளங்கிய சிவனின் அந்த பிரகாசத்தினை வழிபடும் விதத்தில் தான் கார்த்திகை தீப உற்சவம் கொண்டாடப்படுகிறது என்கிறது சிறப்பம்சம். தீபம் என்பது லட்சுமி தேவியின் வடிவத்தையும் சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும் பார்வதியின் சக்தியும் ஒன்றாக சேர்ப்பது. எனவே மூன்று தேவர்களின் வழி வடிவமான தீபத்தை காணும் எந்த ஒரு மனிதனும் புழு பூச்சி பறவைகள் கூட நற்கதி எய்தும் என்பது ஆன்றோரின் மொழி. எனவேதான் தீபம் என்றாலேயே விசேஷமாக கருதப்படுகிறது. எனவே கார்த்திகை தீபத்தன்று தீபமேற்றி வழிபட்டால் சிவனின் அருளுடன் முத்தேவியர்களுடன் அருளும் சேர்ந்து கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.